காற்றில் பறக்க விட்ட விதிமுறைகள். அவனியாபுரத்தில் நேர்ந்த சம்பவம். வேடிக்கை பார்த்த போலீஸ். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த பொங்கல் பண்டிகையில் முக்கியமான ஒன்று jallikattu. jallikattu என்பது தமிழ்நாட்டின் பாரம்பரிய விளையாட்டாகும். தமிழகத்தில் நடைபெறும் jallikattu போட்டி உலகளவில் மிக பிரபலமானது. இது தமிழர்களின் மரபு, வீரம், விவசாயம் என அனைத்தையும் குறிக்கிறது. 4 நாட்கள் கொண்டாடப்படும் இவ்விழா மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஒவ்வொரு ஆண்டும் தமிழகத்தில் jallikattu போட்டி நடத்தப்பட்டு வருகிறது. முக்கியமாக மதுரை avaniyapuram, பாலமேடு, அலங்காநல்லூர் jallikattu பெயர் பெற்றது. பொங்கல் பண்டிகையன்று மதுரை அவனியாபுரத்தில் நடந்த ஜல்லிக்கட்டில் மாடுபிடி வீரர் கார்த்திக் 17 காளைகளை அடக்கி முதல் பரிசை தட்டிச் சென்றார். இது ஒருபுறம் இருக்க, இந்த போட்டியில் அரசின் விதிமுறைகள் கடைபிடிக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அவனியாபுரத்தில் ஜல்லிக்கட்டில் குழந்தையுடன் வந்த காளையை அவிழ்த்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. குழந்தைகள் மற்றும் சிறுமிகளை காளையை அவிழ்க்கும் இடத்திற்கு அழைத்து வரக்கூடாது என்ற விதி காற்றில் பறக்கவிடப்பட்டது. மதுரை avaniyapuram jallikattu போட்டி விறுவிறுப்பாக நடந்த நிலையில் பல்வேறு விதிமுறைகள் காற்றில் பறக்கவிடப்பட்டன. சிறுமியை உள்ளே வராமல் தடுக்க தவறிய விழாக்குழுவினர் களத்தில் கண்டதும் குழந்தையை வெளியேற்றுமாறு சம்பிரதாய எச்சரிக்கை விடுத்தனர். குழந்தைகளை அனுமதிக்க கூடாது என தமிழ்நாடு jallikattu பயிற்சி மையத்தின் சார்பில் மதுரை மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டிருந்த நிலையில் சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த 5 வயது சிறுமி துவாரகா என்பவர் காளையை அவிழ்த்தது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. சிறுமி துவாரகா அவிழ்த்துவிட்ட jallikattu காளை களத்தில் இருந்த போதே அவரது தாய் தந்தையர் குழந்தையுடன் களத்தில் நின்றது அனைவரையும் பதை பதைக்க வைத்தது. குழந்தை துவாரகாவிற்கு ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டால் யார் பொறுப்பேற்பது என்ற பலத்த கேள்வியும் எழுந்தது. இனியும் இதுபோன்ற விதிமுறைகளை மீறாமல் தீவிர நடவடிக்கை எடுத்து குழந்தைகள், சிறுமிகள், சிறுவர்களை காளைகளை அவிழ்க்க அனுமதிக்க கூடாது என்று பலரும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதனிடையே சிறுமி துவாரகா அவிழ்த்த காளை பரிசை தட்டிச் சென்றது.
உட்கார்ந்து இருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த சேர், அந்த நாற்காலி என்பது 4 கால் உட்கார்ந்து இருக்கிறாங்க. நாற்காலி என்பது 4 கால். நம் அனைவருக்கும் தெரியும். அதுல ஒரு கால் என்பது ஜாதி, ஒரு கால் என்பது ஊழல். அவர் அமர்ந்திருக்கக்கூடிய நாற்காலியிலே ஒரு கால் என்பது குடும்பம், நாற்காலியிலே நான்காவது கால் என்பது அடாவடித்தனம். இந்த 4 மட்டும்தான் திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய மூலதனமாக வைத்து 1967 இருந்து ஆட்சியில் இருக்கிறாங்க ஐயா. கர்ம வீரர் காமராஜர் ஐயா 67 தோற்கடிச்சாங்க. இன்னைக்கு நாம சொல்றோம் காமராஜர் ஐயா ஆட்சி வேணும், காமராஜர் ஐயா ஆட்சி வேணும், அந்த ஆட்சி இருந்தா தமிழ்நாடு நல்லா இருக்கும். ஆனா அதே காமராஜர் தான் நாம தோற்கடிச்சோம். 1967 காமராஜர் அவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் கொடுத்த பணம் என்ன பேர், என்ன பேர் கொடுத்திருந்தாங்கன்னா, பனையேறி, கருப்பு தோழன், சுவிஸ் வங்கியில ஹைதராபாத்ல கருப்பு பணத்தை பதுக்கி வைத்திருக்கக்கூடிய மனிதன் இப்படி எல்லாம் பேசி பேசி அப்படிப்பட்ட அற்புதமான உத்தமராக இருக்கக்கூடிய கர்ம வீரர் காமராஜர் ஐயாவை, தமிழக மண்ணில 9 ஆண்டு காலம் அற்புதமாக ஆட்சி செய்த காமராஜர் ஐயாவை, தமிழகத்துல எல்லா இடத்திலையும் டேமாக கட்டிய ஒரு மனிதர், நீர் வேளாண்மை பாசனத்திற்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர், 18,000 பள்ளிக்கூடங்களை திறந்தவர். 18,000 பள்ளிக்கூடங்கள். இந்தியாவில எந்த ஒரு ஆட்சியிலும் கூட ஒரு முதலமைச்சர் 9 ஆண்டு காலத்துல இந்தியாவில யாருமே 18,000 பள்ளிக்கூடங்கள் திறக்கலைங்கய்யா. கர்மவீரர் காமராஜர் ஐயா திறந்தார். அதனால்தான் அதனுடைய லாபத்தை இன்னைக்கு நாம பார்க்கிறோம். மருத்துவர்கள் இருக்கிறாங்க, இன்ஜினியர் இருக்கிறாங்க, படித்த மேதைகள் தமிழகத்தில் இருக்கிறாங்க எல்லாரும் என்றால் அதற்கு காரணம் கர்ம வீரர் காமராஜர் ஐயா, அவர் போட்ட விதை. ஆனா திமுகவினுடைய பொய் அரசியல், திமுகவினுடைய ஜாதி அரசியல், திமுகவை பொறுத்தவரை ஒரு பொய்யை 1000 முறை சொன்னால் அது உண்மையாகிவிடும் என்று 50-60 ஆண்டு காலமாக தமிழகத்திலே அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறார். அதை எல்லாம் உடைப்பதற்கு இந்த யாத்திரை நமக்கு தேவைப்படுது. 5 ஆண்டு முழுமையாக ஆட்சியிலிருந்து 6வது ஆண்டில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் மொத்தமாக தமிழகத்திற்கு கொண்டு வந்த அரசு மருத்துவக் கல்லூரி என்பது 5 5ங்க. 1967 ஆட்சியில் இருக்கிறார். அங்கிருந்து 2011 ஆட்சி வரை திமுக மொத்தமாக தமிழகத்திற்கு கொண்டு வந்த அரசு மருத்துவக் கல்லூரி 5ங்க ஐயா. இத்தனை வருஷம் ஆட்சியில் இருக்கு. ஆனா திமுக தமிழகத்திற்கு கொண்டு வந்த தனியார் மருத்துவக் கல்லூரி 17. ஆனா மோடி ஐயா 9 ஆண்டுகள்ல தமிழகத்திற்கு மட்டுமே கொடுத்த அரசு மருத்துவக் கல்லூரி 15. மருத்துவர்கள் இருக்கிறாங்க, இன்ஜினியர் இருக்கிறாங்க, படித்த மேதைகள் தமிழகத்தில் இருக்கிறாங்க எல்லாரும் என்றால் அதற்கு காரணம் கர்ம வீரர் காமராஜர் ஐயா, அவர் போட்ட விதை. ஆனா திமுகவினுடைய பொய் அரசியல், திமுகவினுடைய ஜாதி அரசியல், திமுகவை பொறுத்தவரை ஒரு பொய்யை 1000 முறை சொன்னால் அது உண்மையாகிவிடும் என்று 50-60 ஆண்டு காலமாக தமிழகத்திலே அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறார். அதை எல்லாம் உடைப்பதற்கு இந்த யாத்திரை நமக்கு தேவைப்படுது.